பாப்பா என்ன பண்ற?
பூரி மசாலா உருளைக்கிழங்கு வச்சு மசிச்சு வச்சுட்டேன்.
ம்.
உன்னை தாளிச்சிட்டு பூரி பண்ணணும்.
ஓ, பூரி பண்ணுறியா? பூரி பண்ணுறதுக்கு நகமெல்லாம் வெட்டிட்டுனே எப்படி பூரி பண்ணுறது? நகமெல்லாம் வெட்டிட்டேன் இப்படி போடுறதா நான்? ஆ
ஐயோ தங்கம் போம்.
சரி சரி சரி.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் இன்னைக்கு பூரி. உங்கள் வீட்டில் என்னன்னு சொல்லுங்கள். வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம்.
ம்
தள்ளுங்க ஃப்ரெண்ட்ஸ். பூரி உருளைக்கிழங்குக்கு ஃபஸ்ட்டு வந்து உருளைக்கிழங்கு மசிச்சு எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் வந்து பச்சை மிளகா, வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, அப்புறம் கொஞ்சோண்டு பட்டை சோம்பு எடுத்துருக்கிறேன், லவங்கம் எடுத்திருக்கேன். இது வந்து கடல மாவு, இது எதுக்குன்னு லாஸ்ட்டில் சொல்கிறேன். மஞ்சத்தூள், எண்ணெய், உப்பு, அவ்வளோதான். எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம்.
ம்.
கொஞ்சம் சூடாகட்டும்.
மக்களே, இது என்ன எண்ணெயில் குப்பையெல்லாம் கிடக்குதுன்னு சொல்லக்கூடாது.
போண்டா சுட்டது
அதெல்லாமே போண்டா சுட்டது, அதனால் அப்படி தான் இருக்கும்.
கொஞ்சம் சூடாகட்டும். சரியா? பட்டை சோம்பு லவங்கம் போட்டுக்கலாம். கொஞ்சம் இதாகட்டும், ரோஸ்ட் ஆகட்டும்.
ம்.
அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வந்து பச்சை மிளகா ஓட்டோம்னா சீக்கிரம் வெந்துடும். பச்சை மிளகா
ஏதாவது எடுத்து மூடி வை பாப்பா, உனக்கு சமைக்க சொல்லி கொடுக்கல.
மூடியில் வைக்க தேவையில்லை.
அப்புறம் ஏய் வெடிக்கும் பாப்பா,
திரும்ப பண்ணாலும்
வெடிக்குது பாரு.
அவ்வளோதான். இங்கே பாருங்க மக்களை, இங்கே பாருங்க.
எப்படி?
நான் அதுக்கப்புறம் வெங்காயத்தோட கொஞ்சம் வெந்தால் போதும்.
ம்
வெங்காயம் போட்டுக்கலாம்.
ம்.
கருவேப்பிலை ஏன் காஞ்சு கிடக்குதுன்னு தான் கேட்காதீங்க.
என்ன பண்ணுறது?
இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கணும், அப்போ தான் இந்த டேஸ்ட் கொடுக்கும் குருமாக்கு.
உடனே தக்காளி போட்டுருவியா?
வெங்காயம் கொஞ்சம் ஒரு அரை வேக்காடு வேகணும்.
அப்புறம் அதை தூக்கிட்டே இருக்கிற.
அரை வேக்காடு வேகணும். அதுக்கப்புறம் தான் தக்காளி போடணும்.
அது எங்க அந்த கருத்துணி வச்சிருப்பில, அதை எடுத்து புடி, கமத்து கமத்து விட்டுறாத.
அதெல்லாம் கம்மி.
பாப்புக்குட்டி வேற மடியிலேயே இருக்கிறான், எடுத்துக்கிட்டே வீடியோ எடுத்துக்கிறேன்.
பாருங்க, வெங்காயம் வந்து அரை வேக்காடு வெந்துருச்சு. கோல்டன் ப்ரௌன் சொல்லுவாங்களே அந்த மாதிரி.
மாற்றி மாற்றி எடுக்காத பாப்பா. தக்காளி எடுக்கிற, உருளைக்கிழங்கு எடுக்கிற.
தக்காளி போட்டுக்கலாம்.
ம்.
தக்காளி போட்டோன்னா ஏற்கனவே உருளைக்கிழங்கு கொஞ்சம் வந்து மஞ்சள் போட்டிருக்கேன்.
ஆ.
இருந்தாலும் தக்காளி வேகிறதுக்காக லைட்டாக ஒரு துளி வேலை துளி வேலை மஞ்சள் போட்டுக்கலாம்.
ம்
ஓகே, அப்புறம் உப்பு, அதே மாதிரி உருளைக்கிழங்குல உப்பு போட்டிருக்கேன்.
ம்.
நான் வந்து கல் உப்பு தான் யூஸ் பண்ணுவேன். கொஞ்சோண்டு போட்டுக்கலாம்.
ஆமாம், எனக்கு பொடி உப்பு தான் யூஸ் பண்ணுவேன் நான். உமா வந்துட்டு கல் உப்பு தான் யூஸ் பண்ணுவாங்க. நம்மளுக்கு இந்த கல் உப்புல வந்து நிதானம் பத்துறதில்ல, கண்ட வடிக்கும் போட்டு உப்பு வச்சா போயிடுது. பொடி உப்பாக இருந்தால் அப்போதைக்கு அப்பயே நக்கி பார்த்துடலாம்.
கல் உப்பு வந்து டேஸ்டாக இருக்கும், ஆனால் பொடி உப்பு அந்த அளவுக்கு டேஸ்ட் கொடுக்காது.
எதை சாப்பிட்டாலும் தண்ணி குடிச்சு தான் போகணும். உப்பை தின்னா தண்ணி குடிங்கிறாங்க வேறு. அந்த மாதிரி கல் உப்பு சாப்பிட்டீங்கனாலும் சரி, பொடி உப்பு
வேணும்னா இதில் வந்து நான் ஸ்கிப் பண்ணிட்டேன் இஞ்சி பூண்டு, வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம்.
நம்ம எண்ணெய் எவ்வளோ மிதங்குது மாதிரி. நாம் ஏதாவது சிக்கன் கிரேவிக்கு பண்ணணும்னா எண்ணெய் 2 ஸ்பூன் தான் ஊற்றணுங்கிறது. இப்போ இவங்க ஊற்றும் போது மட்டும் எண்ணெய் அப்படியே மிதங்குது. ம்
பாருங்க ஃப்ரெண்ட், போட்ட உடனே நல்லா தக்காளி குக் ஆயிடுச்சு. வந்து
2 நிமிஷம்னாலும் இருக்குது. நீ இப்போ உடனே குக் ஆகிடுது, உடனே குக் ஆகாது, 2 நிமிஷம் ஆகும். சரியா? இதெல்லாம் இப்படிலாம் போய் சொல்லக்கூடாது.
போடு 2 நிமிஷம் ஆயிடுச்சுங்களா?
ஆ இருக்கு.
சரி, உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம்.
ம் ம்
எங்கள் 2 பேத்துக்குனால நாங்கள் குவான்டிட்டி கம்மியாக தான் போடுறோம். நீங்கள் ஆள் தகுந்த மாதிரி பார்த்து போட்டுக்கலாம்.
ஆமாம், ஆளுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் குண்டாக இருந்தாங்கன்னா சேர்த்து போட்டுக்கோங்க. ஆளுக்கு தகுந்தாப்புல வெளியே போய் மொதல் உரம்புறமா வந்தாங்கன்னா வெளியே போய் பார்த்துட்டு வந்துருங்க, ஆளு எப்படி இருக்கிறாங்கன்னு. ஏன் பாப்பா அப்படியா? ஆளுக்கு தகுந்த மாதிரினா அப்படித்தானா?
ஆமாம்,
ம்
தண்ணி ஊற்றிக்கலாம். இது கூடயே வெஜிடபிள்ஸ் போடலாம், பச்சை பட்டாணி போடலாம், வேக வச்சு சூப்பராக இருக்கும். இன்னுமே நாங்கள் அதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டோம் இன்னைக்கு.
ம் ம் அதெல்லாம் போட்டால் 2 பேர்த்துக்கு பட்ஜெட் எகிரிருப்பா. நாங்கள் 2 பேரும் ஏதோ சமைச்சு சாப்பிட்டுக்கலாம். இன்னொரு நாளைக்கு உரம்பரை வரும்போது டீட்டெயிலாக சூப்பராக உங்களுக்கு சமைச்சு.
டீட்டெயிலாக போடுவோம். இப்போ இது பேச்சுலர் குக்கிங் சொல்ல போனால் 2 பேருக்குன்னா இந்த மாதிரி
ஆமாம், 2 பேர் தானா? பாப்புக்குட்டி இன்னும் சாப்பிடல, சாப்பிட்ற மாதிரி இருந்தால் எல்லாம் போட்டு பண்ணலாம். நாங்கள் வீடியோ எடுக்க வீடியோ எடுக்க என்னோடய ஃபோனில் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறது பார்த்துட்ருக்கோம். ஏமையிலே
அந்த கடல மாவு கலக்கி இதில் ஊற்றிட்டோம்னா நல்லா கெட்டியாக வரும். உரம்பரைக்கு கரெக்டாக இருக்கும்.
அதை என்ன அரைக்கணுமா இல்லை கடையில் வாங்குறதா போதுமா?
கடையில் வாங்கினது அரைக்கிறதுக்குள்ள நம்ம வாங்க முடியாது.
ம் ம்
கலக்கி வச்சுக்கலாம்.
ம்
ஒரு கொதி வந்தோடனே இந்த ஊற்றி விட்டோம்னா டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதே மாதிரி கொஞ்சம் குழம்பு வந்து கெட்டியாகவும் இருக்கும்.
ம் ம்
இப்போ வந்து இதை ஒரு கொதி வந்துருச்சு. ஊற்றி இந்த பச்சை வாசம்லாம் போகணும், அதனால அப்போவே ஊற்றி விட்டுலாம்.
பாத்திரமெல்லாம் கழுவி இதில் ஊற்றிடுறேன். நல்லதாக போச்சு போ.
சிம்பிள் பேச்சுலர் குருமா, buri kurma masala.
ம்,
அப்புறம்
எவ்வளோ நேரமாகு?
இது என்ன ஒரு 5 நிமிஷம் கொதிக்கலாம்.
ம், சரி, நான் அதுக்குள்ளே நீ பூரி ரெடி விட்டியா?
பூரி ரெடி.
பூரி வந்து மக்களே, நம்ம ரெடிமேடு பூரி தான் வாங்கியிருக்கிறோம். பூரி சாப்பிட்டு குருமா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம்.
ஏ மாமா, இது எதோடது?
என்ன நடக்குது?
பூரி நடக்குது. இந்த சைடு குழம்பு கொதிக்குது.
அது ஏன் பாப்பா நம்ம பூரி உருட்டினா மட்டும் இப்படி உப்பு மாட்டேங்குது?
அதுதான் நானும் யோசிச்சேன்.
பூரி உப்புறக்கு என்னப்பா பண்ணணும்? நானும் எத்தனையோ வகையில் ட்ரை பண்ணிட்டு இந்த மாதிரி பூரி உப்ப மாட்டேங்குது. ஏன்? என்ன பாப்பா பண்ணுற? அப்படியே உங்களுக்கு போகுமா?
அப்படியெல்லாம்
இது நான் இந்த வீடியோவை எடுக்காம இருந்தேன்னா எனக்கு ஆகிறது அப்படியே எடுத்து வாயில் அடிக்கிறேன்.
அந்த பாவத்தை
ம், அமுத்தாத அமுத்தாத அமுத்தாம விட்டீங்கன்னா தான் நல்லா எந்திரிக்கும்.
எந்திரிக்கவே இல்லை.
ஏ, அடுப்பை பிணத்தனை விஷயம் வச்சுன்னா அப்புறம் அடுப்பே எரியல, அப்புறம் எப்படி எப்போ எந்திரிக்கும்? பாப்பா என்ன பண்ணுற?
என்னப்பா
சத்தமெல்லாம் சாப்பிட்டுக்கிற?
பசி எடுத்துருச்சு, நீங்கள் வர மாதிரி தெரியல.
ஆ ம்,
அது சைடு கேப்பில் ஒரு 2 உள்ள தள்ளிடலான்ட்டு.
எப்படி இருக்குது? நீ வச்சு குருமாவுக்கு நீயே ரிவ்யூ பண்ணுவாங்களா? இந்த கொடுமை எங்கேயும் நடக்கும்.
நல்லா தான் இருக்கு, அந்த அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை.
ஆ
இது வந்து பேச்சுலர்ஸ் கரெக்டாக இருக்கும்.
ம், பூரி தான் கொஞ்சம் மோசமாக போச்சு.
பேச்சுலர்ஸ் குருமா. பூரி தான் கொஞ்சம் டேஸ்டே இல்லை, என்னமோ ஒரு மாதிரியே இருக்கு. நம்ம வீட்டில் செய்கிற மாதிரி இல்லை, கடையில் வாங்குறது அது என்னமோ நல்லாவே இல்லை.
ம் ம், சரி மக்களே, நீங்களும் buri kurma இதே மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்க.
சரிங்க மக்களே, நம்ம பாப்புக்குட்டியை ரிவ்யூ பண்ணலான்ட்டு இருக்கோம். அது எப்போ ரிவ்யூ பண்ணலான்னு
பண்ணலாமா பண்ண வேண்டாமான்னு அதையும் நீங்களே சொல்லுங்க.
4 மந்த் ஆச்சு.
4 மந்த் தான் ஆச்சு, நீங்களே அதுவும் சொல்லுங்க.
நம்ம ரிவ்யூ பண்ணலாமா வேணாமா இல்லை கொஞ்ச நாள் போகட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை தொட்டு ஆளில் போட்டுருங்க.
வாங்க சாப்பிடலாம்.
டாடா. எனக்கு பசிக்குது, நான் போய் சாப்பிட போகிறேன்.
பாய்
நீங்கள் சீக்கிரமாக buri kurma செஞ்சு பார்த்துட்டு நம்ம வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். டாடா, பாய் பாய்.
பாய்.